ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து சிலுவையில் இயேசு கிறிஸ்து அறையப்படும் பொழுது இருக்கிறதான ஒரு காட்சி. இரண்டு கள்ளர்கள் மத்தியில் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறையும் போது இந்த போர் சேவகர் வந்து இறந்துருப்பாங்க. இறந்துட்டாங்களான்னு செக் பண்ணுறதுக்கு விழால ஈட்டியை வச்சு குத்துவாங்க. அப்போ கடைசி சொட்டு ரத்தம் கூட இந்த போர் சேவகருடைய கண்களில் விழுந்து அவர் சுகமடைவார். ஏசப்பா மரித்தும் கூட அந்த கடைசி சொட்டு ரத்தம் கூட ஒரு அற்புதத்தை செஞ்சுட்டு தான் இந்த பூமியிலேருந்து போச்சு. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கிற வரைக்கும் நம்ம உண்மையாக அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளவங்களாக வாழலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் யாருக்கும் பாரமாக, காயப்படுத்துகிறவங்களா, துன்பப்படுத்துகிறவங்களா இருக்கக்கூடாது. ஏன்னா ஏசப்பா தான் நமக்கு முன்மாதிரி. எந்த ஊழியக்காரங்களோ மற்ற கிறிஸ்தவர்களோ முன்மாதிரி அல்ல. இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு முன்மாதிரி. அவருடைய கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் சுகத்தை கொடுக்க முடியும் அப்படின்னா நம்மளும் இந்த உலகத்திற்கு நல்ல அன்பை கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.